இப்போது நான் ரெகுலராக சைக்கிளிங் போயிட்டுருப்பேன். சைக்கிளிங் ரொம்ப லாங் ட்ரிப்லாம் போயிட்டுருப்பேன். ஸோ எனக்கு சைக்கிளிங்கில் பாட்டு கேட்கணும், ஒரு மியூசிக் கேட்டுட்டு சைக்கிளிங் ஓட்டணும் அப்படிங்கிறது ஒரு ரெக்குயர்மெண்ட். அது மட்டும் இல்லை, சைக்கிளில் போயிட்டு இருக்கிறப்ப யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா அவங்கள்ட்டையும் பேசுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். நெக் பேண்ட்ஸ் இருக்குது, அப்புறம் வயர்டு இயர்ஃபோன்ஸ் இருக்குது, டிடபிள்யூஸ் இருக்குது, ஸ்பீக்கர்ஸ், ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. எல்லா ஆப்ஷனையும் நான் யூஸ் பண்ணிட்டேன். எல்லாத்துலேயும் ஏதாச்சும் ஒரு விதத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. ஏதாச்சும் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். முக்கியமாக நம்ம அந்த நெக் பேண்டோ இல்லை இயர்ஃபோன்ஸோ நம்ம காதில் போட்டு நம்ம போயிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ஏஎன்சி டிரான்ஸ்பரன்சி மோட் எதுவாக இருந்தாலும் நம்ம சைக்கிள் ஓட்டுறப்போ ரோடோடைய டிராஃபிக் கான்சியஸ்னஸ் நமக்கு அதிகமாக மிஸ் ஆகுது. இல்லை இந்த போன் கண்டக்ஷன் இயர்ஃபோன்ஸ்லாம் யூஸ் பண்ணலாமான்னு பார்த்தா யூஸ் பண்ணலாம், பட் ரொம்ப நேரம் யூஸ் பண்ண முடியல. ஒரு மணி நேரத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அழுத்தம் இங்கே இருக்கிறதுனால தலைவலி வர ஆரம்பிச்சிருது. ஸ்பீக்கர்ஸ் வந்து நல்லா இருக்கு, பட் கால்ஸ் பேச முடியல. ஸ்பீக்கர்ஸ்னா நம்ம தள்ளி வச்சிருப்போம், அதோட கால்ஸ் பேச முடியல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் எங்கேயாச்சும் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டே இருக்குங்கிறப்போ இந்த இன்ஸ்டாகிராம்ல இந்த ப்ராடக்ட்கான ஆடு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. Portronics பிராண்ட்ல இருந்து Talk 3 அப்படின்னு இந்த ப்ராடக்டினுடைய ஆடு வந்துகிட்டே இருக்கு. இந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கி ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்கள்ட்ட வீடியோவில் சொல்ல சொல்ல நினச்சிட்டு இருக்கிறதுக்குள்ள Talk 4னு இன்னொரு ஒரு ப்ராடக்ட்டை வேற அவங்க லான்ச் பண்ணிட்டாங்க. பட் Talk 3க்கும் Talk 4க்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. பட் இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ப்ராடக்டோடைய பாக்ஸ் பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக பாக்ஸ் பேக்கேஜிங்கும் சிறுசாக தான் இருக்கு. பட் பின்புறத்தில் இந்த ப்ராடக்ட்டை ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 3 ஹவர்ஸ் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. பேட்டரி லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா 10 ஹவர்ஸ் வரைக்கும் அவங்க ப்ராமிஸ் பண்ணுறாங்க. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி பாக்ஸுக்குள்ள இந்த ஸ்பீக்கர் தவிர ஒரு வயர் கொடுத்துருக்காங்க சார்ஜ் பண்ணுறதுக்கு, USB type A to type C, அப்புறம் வந்து ஒரு டிஜிட்டல் QR கோடில் இந்த ப்ராடக்ட்டுக்கான உங்களுக்கு யூசர் மேனுவல் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். மற்றபடி இதுதான் அந்த ப்ராடக்ட். ரொம்ப குட்டியான ஒரு speaker, 2 watt speaker தான் இது. 67 கிராம் தான் வெயிட்டு. இதை வந்து உங்கள் ஷர்ட்டில் நீங்கள் கிளிப் பண்ணிக்கிட்டு நீங்கள் போகலாம். அதாவது ரன்னிங்காக இருக்கட்டும், சைக்கிளிங்காக இருக்கட்டும், ஜாகிங்காக இருக்கட்டும், நீங்கள் எந்த ஒரு அவுட்டோர் ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணாலும் இதை வந்து ஷர்ட்டில் நீங்கள் கிளிப் பண்ணிக்கிட்டே நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இதோடைய ஸ்பெஷாலிட்டி, இதோடைய ஃபங்க்ஷனாலிட்டி. கிளிப் பண்ணுறதுக்கான சரியான இடம் அவங்க ட்ரெஸ்ஸில் இல்லாட்டியும் மேக்னெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மேக்னெட்டாக இருக்குது. ஸோ இந்த மேக்னெட்டை ஷர்ட்டுக்குள்ளே விட்டுட்டு அதுக்கு வெளியில் இதை ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா விழுகவே இல்லைங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. என்ன ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு டிஷர்ட் மாதிரி இந்த மாதிரி மெட்டீரியலாக நீங்கள் போட்டு கொஞ்சம் ஒரு லூஸ் ஃபிட்டிங், ஒரு கம்ஃபர்டபுள் ஃபிட்டிங்கில் நீங்கள் இந்த டிஷர்ட்டில் நீங்கள் போட்டு நீங்கள் ஃபிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஜாகிங் போகிறப்போ, ரன்னிங் போகிறப்போயோ இல்லை வந்து லைட்டாக ஆடுது. ஏன்னா வெயிட் வந்து 67 கிராம் இருக்குது. அந்த வெயிட் வந்து உங்களுக்கு இழுக்குது. அந்த வெயிட் இழுக்காத இடத்துல இந்த மாதிரி காலரில் இல்லாட்டி கையில் இந்த மாதிரி நம்ம போட்டு போட்டோம்னா பிரச்சனை கிடையாது. பட் என்னுடைய சைக்கிளிங் ஜெர்சிலாம் பார்த்தீங்கன்னா பாடியோட ஃபிட்டிங் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அப்படி நான் போட்டு நான் யூஸ் பண்ணுறப்போ அதிகமாக ஜெர்க்கும் இருக்காது. ஸோ அதிகமான சாகிங் பிரச்சனை கிடையாது. ஸோ என்னுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு இதோடைய டிசைன் சூப்பராக இருக்குது. இது கம்ப்ளீட்லி ஒரு வாட்டர் ப்ரூஃபான டிசைன் கொடுத்துருக்காங்க. மேல் புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிளாப் இருக்குது. அந்த ஃபிளாப் வந்து எடுத்தோம்னா USB Type-C charging போட்டு கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ் எல்லாமே பெரிய பெரிய பட்டன்ஸாக இருக்குது. ஸோ நம்ம ரைடிங் போகிறப்ப கூட எந்த பட்டன் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஃபீல் பண்ணியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த மெயின் மல்டி ஃபங்க்ஷன் பட்டன். அது கீழே ப்ளஸ் மைனஸ்க்கான பட்டன் இருக்கு. வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, பாட்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சைட்ல எல்லாம் எந்த விதமான பட்டனும் கிடையாது. சும்மா ஒரு டெக்ஸ்டர், ஒரு கிரிப்புக்காக ஒரு டெக்ஸ்டர், ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இந்த கிளிப்பினுடைய ஸ்ட்ரென்த் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கிளிப்பாக கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் மேக்னெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான மேக்னெட்ஸ் உங்கள் ஷர்ட்டுக்குள்ளே நீங்கள் அழகாக போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதோடைய சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து 2 வாட் speaker. ரொம்ப லவுடான ஸ்பீக்கர்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஷர்ட்டுக்குள்ளே எப்படி நான் போடுறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி மேக்னெட்டை போட்டுட்டு ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு அங்கே இது பாட்டுக்கு இருக்கும். நீங்கள் பாட்டு ரைடிங் போகலாம், ரன்னிங் போகலாம், ஜாகிங் போகலாம். உங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் ஆடலை, நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் ஸ்பீக்கர்னுடைய குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒன்றும் பேஸ் எதிர்பார்க்க முடியாது இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு பாட்டு கேட்குது. நீங்கள் ரைடிங் போகிறப்போ உங்களுக்கு பாட்டு கேட்குது. டிராஃபிக்கை தாண்டி பாட்டு கேட்குதா அப்படின்னா ரொம்ப ஒரு லவுடான ஒரு சிட்டி டிராஃபிக்குள்ளே நம்ம போயிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு பாட்டு ரொம்ப கம்மியாக தான் கேட்கும். ஃபுல் வால்யூமில் வச்சாலே உங்களுக்கு கம்மியாக தான் கேட்கும். பட் ஒரு ஹைவேல போகிறோம், இல்லாட்டி யாரும் இல்லாத ஒரு பார்க்கில் நம்ம போயிட்டு இருக்கோம், அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு க்ளீனாக பாட்டு கேட்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. பாட்டுடைய குவாலிட்டி, சவுண்டு குவாலிட்டியில் நம்ம டெஸ்ட் பண்ணுற அளவுக்கான அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இது கிடையாது. பட் பாட்டு கேட்குது, கேட்டுகிட்டே நீங்கள் போகலாம். முக்கியமான ஒரு விஷயம், கால்ஸ் பேசுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. நம்ம பேசுறது அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு அவங்க ஃபோனில் பேசுகிறாங்கங்கிற அப்படியே ஒரு நினைப்பே இருக்குது. ஏன்னா மைக்கினுடைய கிளாரிட்டி அவ்வளோதுக்கு அருமையாக இருக்குது. நாய்ஸ் கேன்சலிங் சூப்பராக ஒர்க் ஆகுது. அவங்க பேசுறதும் நமக்கு கிளியராக கேட்குது. பட் நீங்கள் இந்த speaker வந்து எங்கே நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. என்னை கேட்டிங்கன்னா செஸ்ட்டில் இல்லை இந்த மாதிரி வேறு இடத்துல வைக்கிறத விட இந்த மாதிரி காலர் போனில் இல்லாட்டி ஷோல்டரில் நீங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கால்ஸ் பேசுகிறப்போ லைட்டாக இப்படி அவங்க நெக்கை நீங்கள் பெண்ட் பண்ணிட்டாலே போதும், அவங்க பேசுறது கிளியராக கேட்குது. பேட்டரி லைஃப்னு பார்க்குறப்போ அவங்க சொல்கிறது 10 ஹவர்ஸ். செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஒரு 8 to 9 hours வரைக்கும் தாராளமாக கிடைக்குது. 10 ஹவர்ஸ் வந்து அவங்க சொல்கிறது வந்து 70 to 80% volume வச்சிங்க அப்படின்னு 10 ஹவர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. பட் நம்ம அவுட்டோர் கண்டிஷனில் நம்ம வந்து 70 to 80% volume வச்சு கேட்க முடியாது. 100% வால்யூம் வச்சு தான் நமக்கு ஓரளவுக்கு சவுண்டாச்சு கேட்குது. ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு 7 to 8 hours வரைக்கும் உங்களுக்கு பேட்டரி லைஃப் கண்டிப்பாக கிடைக்குது. ஸோ இப்படி ஒரு காம்பாக்டான குட்டியான ஒரு ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு speaker, 2 watt speaker. இந்த ஸ்பீக்கருடைய விலை பார்த்தீங்கன்னா 1300 ரூபா தான். டாக் 4 நீங்கள் வாங்கினா அதையும் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட எல்லாமே சேம் தான், டிசைன் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோடைய விலையும் இதே சேம் தான், உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக எல்லாமே ஒரே விலையாக தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ portronics வெப்சைட்லேருந்து நான் வாங்கினேன். பட் நீங்கள் அமேசானில் வாங்கினா வாங்கிக்கலாம், இல்லை ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருந்தால் கூட நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அது வாங்குறதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Get it, get it, get it.